யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமுள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையுமான திராட்சரசமும் நிறைந்த விருந்தாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, யாருக்கு அவர் விருந்தை ஆயத்தப்படுத்துவார்? ஆமென், ஸ்தோத்திரம். தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களை, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வார்த்தையின்படி நடக்கிறவர்களுக்கு. ஆம் பிரியமானவர்களே, நாம் எப்படி என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். நான் எப்படி இருக்கிறேன்? ஆமென். எந்த சூழ்நிலை என்னை காக்கிறது என்று. ஆனால் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் ஆமீன் கொழுமையான பதார்த்தங்களை தர ஆயத்தமாயிருக்கிறார். ஒப்பு கொடுப்போமா? கர்த்தரிடத்தில் அர்ப்பணிப்பீர்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.